இயேசுவில் இனியவர்களே, பாதுகாவலர் சின்னப்பருடைய அன்பு பிள்ளைகளே, பெருமகிழ்வோடு இந்த திருவிழா நாளை, பெருவிழா நாளை நாம் தொடங்கி இருக்கிறோம். கடவுள் நம்மை நம்முடைய பாதுகாவலர் வழியாக ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளுமே மிகச் சிறப்பாக வழிநடத்தி கொண்டு வருகிறார். அது ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுகிற நாள். நம்முடைய பாதுகாவலர் ஞானத்தந்தை சின்னப்பருக்கு நாம் பெருமை சேர்க்கிற, மகிமையை சேர்க்கிற நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த பெருவிழா வாழ்த்துக்களை பலத்த கரவொலி எழுப்பி ஒருவர் மற்றவருக்கு தெரிவித்துக் கொள்வோம். இனியவர்கள், இன்றைய நாளிலே நமக்கு மறையுறை சிந்தனையாக கொடுக்கப்பட்டிருப்பது சிலுவையில் தொங்கியவரை நெஞ்சில் தாங்கிய புனித சின்னப்பர். இனியவர்களே, எனக்கு ஒரு கடிதம் வாசித்தது நினைவுக்கு வருகிறது. அந்த கடிதம் பல காலங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டது. நமக்கு இப்போ தான் தெரியும், போஸ்ட் கார்டு, அந்த மஞ்சள் கலர் அட்டை, அந்த கார்டெல்லாம் எழுதின ஒரு கடிதம். அந்த கடிதம் இப்படியாக இருந்தது. அம்மா நன்றி, அம்மா நன்றி. நான் பள்ளியில் படிக்க முடியாமல் வீட்டிற்கு ஓடி வந்தேன். ஓடி வந்து தாகத்தால் தவித்து கொண்டிருந்த எனக்கு தண்ணீர் வேண்டும் என்று உன்னிடம் கேட்டேன். நீ அப்பொழுது மாட்டுக்கு கழனி தண்ணியை கலக்கி கொண்டிருந்தாய். கழனி தண்ணியை கலக்கி கொண்டிருந்த நீ, நான் கண்ணீரும் கம்பளையுமாக தண்ணீர் வேண்டும் என்கிற பொழுது அந்த கழனி தண்ணியை குடிக்கும்படியாக சொன்னாய். அம்மா நன்றி. இதை தனியாக நான் குடிக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது, ஒழுங்கு மரியாதையாக ஸ்கூலுக்கு போறியா, இல்லை இந்த கலக்கு மட்டையில் அடிக்கவா என்று கேட்டு என்னை 4 அடி அடித்து உடனடியாக திருப்பி அனுப்பினாய். ஓடி வந்த மகனுக்கு உணவளிக்கவில்லை, தாகத்தில் இருந்த மகனுக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. அம்மா நன்றி, இன்று நான் ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறேன் என்று எழுதியது. இனி இவர்களே, இது கவிதை நடையில் நான் சொன்ன ஒரு கடிதம். எழுதியது என்னுடைய சொந்த அண்ணன், இப்பொழுது அருள் சகோதரராக இருக்கிறார். ஹாஸ்டலில் படிக்க முடியாமல் ஓடி வந்த எங்கள் அண்ணனுக்கு எங்கள் அம்மா தண்ணி கூட கொடுக்காம கலக்கு மட்டையில் அடித்து விரட்டி விட்ட நாள். அவன் சொல்லுகிறான், ஒருவேளை நீ என்னை அனுசரித்திருப்பாய் என்று சொன்னால், உணவளித்திருப்பாய் என்று சொன்னால், நான் வீட்டிலேயே உட்கார்ந்திருப்பேன், அடிக்கடி ஓடி வந்திருப்பேன், படிச்சிருக்க மாட்டேன், இப்பொழுது இப்படி ஒரு நல்ல நிலையில் இருந்திருக்க மாட்டேன். நீ அடித்தது, அன்று தண்ணீர் கூட கொடுக்காமல் என்னை திருப்பி அனுப்பது மிகவும் வலி கொடுக்கிற ஒரு விஷயம். என்னால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு தன்மை. ஒரு தாய் இப்படி இருக்க முடியுமா? தன்னுடைய மகனுக்கு தண்ணீர் கொடுக்காமல் கழனி தண்ணி வேணா குடிச்சிட்டு போ என்று ஒரு தாயால் சொல்ல முடியுமா? இவர் தாய் தானா என்றெல்லாம் நான் நினைத்திருக்கிறேன். ஆனால் அதற்கான பண்பை பின்னாலே நான் புரிந்து கொண்டேன். நீ அப்படி செய்யவில்லை என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு துன்பத்தை எனக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னால், இப்பொழுது நான் இந்த அளவிற்கு உயர்ந்திருக்க மாட்டேன் என்று என்னுடைய அண்ணன் உணர்ந்த தருணத்தில் எழுதிய கடிதம் அது.
இனி இவர்களே, கடவுளை கூட சில நேரங்களில் நாம் புரிந்து கொள்ளாமல் இருக்கிற பொழுது துன்பத்தில் இவரெல்லாம் ஒரு கடவுளா, இந்த கடவுளா எனக்கு துன்பத்தை கொடுக்கிறார், என்னுடைய துன்பத்தை அவரால் தீர்க்க முடியாதா, நான் கும்பிடு சேவை செய்கிறேன், நான் பாத யாத்திரை நடக்கிறேன், நான் பல துன்பங்களை என்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கிறேன், கடவுளுக்காக பல தியாகங்களை செய்கிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வை நான் கண்டடைய முடியவில்லையே, எனக்கு எந்த நன்மையும் செய்யாத இவரெல்லாம் ஒரு கடவுளா, நான் தேடி வருகிற பொழுது என்னை கண்டுகொள்ளாத இவரெல்லாம் ஒரு கடவுளா என்று கூட நாம் நினைத்திருக்கலாம். இதே எண்ணம் நம்முடைய புனிதருக்கும் நிகழ்ந்தது. இனி இவர்களை கிறிஸ்தவம் என்கிற ஒரு சமயம் வருகிறது. அந்த சமயம் பலரை தொற்றிக் கொள்கிறது. எப்படி ஒரு சமயம் இவ்வளவு வேகமாக பரவ முடியும்? இவ்வளவு வேகமாக பரவுகிற சமயத்தை நான் தடுத்தாள வேண்டும் என்று நினைக்கிறார். ஏனென்றால் அவரை பொறுத்தவரையில் கிறிஸ்து ஆண்டவர் அல்ல, ஒரே கடவுள் தான் உண்டு, யாவே கடவுள் தான், யாவே கடவுளை தவிர இன்னொரு கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் கடவுளாக இருக்க வாய்ப்பே இல்லை என்று நினைத்ததனால் தான் கிறிஸ்தவரையும் கிறிஸ்துவை சார்ந்த அனைவரையுமே அவர் வெறுக்கிறார், அருவருக்கிறார், கொல்வதற்காக துணிகிறார். ஆனால் அந்த நேரத்தில் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஞான தந்தையை தடுத்தாட்கொள்கிறார். இனியவர்களே, பரவசமாக குதிரை மீது ஏறி பாய்ந்து ஓடுகிற பவுல் குருடராக மாறுகிறார். திடீரென்று ஒரு பெரிய இழப்பு. பெரிய இழப்பு என்றால் ஒரு நேரத்தில் ஒரேடியாக எல்லாவற்றையும் இழந்து இதுவரை தான் துணிந்து தனியே சென்ற பாதையெல்லாம் மாறி இன்னொருவர் கைப்பிடித்து அழைத்து செல்ல வேண்டிய நிலை. முற்றிலுமாக வாழ்க்கை மாறி போகிறது, தலைகீழாக கவிழ்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் நம்முடைய ஞானத்தந்தையால் என்ன சிந்தித்திருக்க முடியும்? ஆண்டவரை நீர் யார் என்று கேட்கிறார். இப்படி என்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றக்கூடிய வல்லமை ஆண்டவர் ஒருவருக்கு தான் இருக்கும், வேறு யாருக்கும் இருக்காது. எனவே இந்த நிலைக்கு என்னை ஆளாக்கிய வேறு ஆண்டவர், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? இரண்டாவது கேள்வி, நீ எல்லாம் ஒரு கடவுளா என்று கேட்கவில்லை. நம்முடைய ஞானத்தந்தை என்ன சொல்கிறார்? இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை எனக்கு கொடுத்த ஆண்டவரே, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நீ தமஸ்கு செல், நீ என்ன செல்ல வேண்டும் என்று பின்னாலே உனக்கு அறிவிக்கப்படும். இனியவர்களே, நம்முடைய ஞானத்தந்தை ஆண்டவர் மீது எவ்வளவு பற்று கொண்டிருந்தார் என்று சொன்னால், கடவுள் எனக்கு எந்த நிலையில் எந்த தன்மையை கொடுத்தாலும், எந்த துன்பத்தை கொடுத்தாலும், எந்த வேதனை கொடுத்தாலும் அதில் இருக்கிற நன்மைகளை நான் அறிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்வேன், அதில் தான் எனக்கு மாட்சி இருக்கிறது என்று அறிந்தார். இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துகிறார். இதுவரையும் இயேசு கிறிஸ்துவை அறியாத நிலையில் இருந்த நம்முடைய ஞான தந்தை இயேசுவை அறிந்த கணத்திலிருந்து அவரை தனது உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறார். சிலுவையில் அறையுண்ட அவரை தவிர வேறு எதிலும் நான் பெருமை பாராட்ட மாட்டேன் என்கிறார். இனியவர்களே, மிக அருமையான தலைப்பு, சிலுவையில் தொங்கியவரை நெஞ்சில் தாங்கிய புனித சின்னப்பர். இனியவர்களே, நெஞ்சு என்பது அன்பின் பிறப்பிடம், அன்பின் உறைவிடம். உன் நெஞ்சில ஈரமே இல்லையா என்று யாரை கேட்போம்? சிறிது கூட மனித தன்மை இல்லாத மனிதரை பார்த்து கேட்போம். ஆனால் அந்த நெஞ்சத்தையே கடவுளுடைய மஞ்சமாக மாற்றியவர், கடவுளை தாங்குகிற ஒரு இடமாக மாற்றியவர் நமது சின்னப்பர்.
ஏனென்றால் ஆண்டவர் எனக்கு துன்பத்தை தந்திருக்கலாம், திடீரென்று வாழ்க்கையே தலைகீழாக மாற்றி இருக்கலாம். ஆனாலும் என்னை உயர்த்துகிற ஆற்றல், என்னை உயர்த்துகிற வல்லமை அவருக்கு தான் உண்டு என்பதை அறிந்தவர். இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று சொன்னவர். ஏனென்றால் கடவுள் கொடுத்த துன்பத்தில் இருக்கிற மிகப்பெரிய மாட்சியை கண்டுகொண்டவர் நம்முடைய பாதுகாவலர் புனித சின்னப்பர். இதைதான் இயேசுவை அவரை தாங்கியிருந்த அந்த சிலுவையோடு தனது நெஞ்சில் வைத்து உலகமெல்லாம் சென்று அறிவித்தார். இனி இவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்கிற, நடந்து விடுகிற சிறு சிறு துன்பங்களை நம்ம ஆண்டவர் தருகிற வரங்களாக, ஆண்டவர் தருகிற வல்லமைகளாக, அவற்றை நம்முடைய மாட்சி வெளிப்படுத்துகிற ஒரு தருணங்களாக பார்க்க முடியும் என்று சொன்னால், நம்முடைய பாதுகாவலரை போல ஆண்டவரை நம்முடைய உள்ளத்தில் தாங்கியவர்களாக நாம் வாழ முடியும். ஆண்டவரை யாரெல்லாம் உள்ளத்தில் தாங்கி இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மிகப்பெரிய மாட்சியை பெற்றுக் கொள்வார்கள். இனி இவர்களை ஒவ்வொரு திருப்பலியிலும் நம்ம ஆண்டவரை நமது உள்ளத்தில் தான் தாங்கி இருக்கிறோம். திருவைய திவ்ய நற்கருணையை வாங்கி இது என்னுடைய உடல் என்று குருவானவர் சொல்லுகிற பொழுது ஆமேன், நான் நம்புகிறேன் என்று சொல்லி அதை வாங்கி உட்கொள்கிற நாம் நமது நெஞ்சத்தில் ஆண்டவரை தாங்கி இருக்கிறோம். ஆனால் நெஞ்சத்தில் தாங்கி இருக்கிற ஆண்டவரோடு எத்தனை முறை நடந்திருக்கிறோம்? பாதுகாவலரை பார்வையற்றவராக மாற்றிய ஆண்டவரை அவர் தனது நெஞ்சத்தில் வைத்து புற இனத்தாருக்கு சென்று நற்செய்தி அறிவிக்கிறார். அது சாதாரண காரியம் அல்ல. நாங்கள் பசியுற்றோம், தாகமுற்றோம், உணவின்றி சாக கிடந்தோம், கல்லால் எறியப்பட்டோம், கடற் புயலில் சிக்கிக் கொண்டோம், படகுகள் உடைந்த நிலையில் நாங்கள் தத்தளித்தோம் என்று சொல்லி தன்னுடைய துன்பங்கள் எல்லாம் வகைப்படுத்துகிற நம்முடைய பாதுகாவலர் ஒருபோதும் ஆண்டவரை தனது நெஞ்சத்தில் தாங்கி அறிவிப்பதிலிருந்து பின்வாங்கவில்லை. எனவே தான் ஆண்டவர் ஒருபோதும் நம்முடைய பாதுகாவலரை கைவிட்டு விடவில்லை. நாம் நெஞ்சத்தில் தாங்கிக் கொள்ளுகிற ஆண்டவரை நாம் சுமந்து செல்வதற்கு தயாராக இருக்கிறோமா? அவருடைய வாழ்க்கையை, அவருடைய பாடங்களை, அவருடைய அன்பு செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையின் செயல்பாடுகளாக மாற்ற நாம் தயாராக இருக்கிறோமா? அப்படி இருப்போம் என்று சொன்னால் பாதுகாவலரை ஆசீர்வதித்து உயர்த்திய ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார்.